இந்த கடற்கரையில் பொதுவாக கலர் கலராக நீங்கள் வந்து இந்த வல்லம், அதே போன்று எஃப்ஆர்பி கட்டுமரம் சொல்லுவாங்க, இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. With outboard machine and inboard machine. Outboard machine inboard மிஷின்னாலே இப்போ வந்து இருக்க மந்திரிக்கும் தெரியாது, இப்போ இருக்க சிஎம்க்கும் தெரியாது. இது அன்னைக்கு வந்து 94ல் ஈஞ்சம்பாக்கத்தில் அவர் ஒரு மீனவர், அவர் வந்து கண்டுபிடிச்சது தான் அது எஃப்ஆர்பி கட்டுமரம்னு சொல்லிட்டு. எஃப்ஆர்பி கட்டுமரம் வந்து கண்டுபிடிச்ச உடனே அப்போ நான் என்னை வந்து சொன்னார், இது வந்து ஏன்னா கட்டுமரன்றது பொதுவாக அல்பீசியா லாக் சொல்லக்கூடிய ஒரு அல்பீசியா முல்கானா பொட்டானிக்கல் நேம் அது. அந்த அல்பீசியா முல்கானா பொட்டானிக்கல் நேம் கேரளாவிலேருந்து தான் நமக்கு அந்த மரங்களே வரும். அதனால் காலப்போக்கில் அந்த மரங்கள் தட்டுப்பாடானா அந்த தொழிலே பாதிக்கப்படான்றதுனால அது ஈஞ்சம்பாக்கத்தில் இருக்கிற ஒரு மீனவர் அவர் வடிவமைச்சு தான் இது இந்த எஃப்ஆர்பி கட்டுமரம் சொல்லிட்டு. அவர் எங்கிட்ட வந்து ஃபிஷரிஸ் மினிஸ்டர் நான் அப்போ 94ல். அப்போ எங்கிட்ட வந்து சொல்லும்போது நான் சொன்னேன், இது ஒரு இன்னோவேட்டிவ் ஐடியாவாக இருக்குது, நல்ல ஐடியா இது, நல்ல ஒரு சிந்தனை இது, ஆனால் இது வந்து கடலில் போய் நான் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நான் சரின்னு சொல்லிட்டு அவரும் ஒத்துக்கிட்டார். அவர் சரின்னு சொல்லிட்டு ஈஞ்சம்பாக்கத்தில் அங்கேருந்து ஃபஸ்ட்டு எஃப்ஆர்பி கட்டுமரம், அதாவது ஃபைபர் இன்ஸ்டியூட் பிளாஸ்டிக்கில் வடிவமைக்கப்பட்ட ஒரு கட்டுமரத்தில் நாங்கள் போய் பார்த்தோம். போயிட்டு கிட்டத்தட்ட சேஃப்டியாக வந்தாச்சு. எந்த வாப்ளிங்கும் இல்லை, அதே போல் ஜம்பிங்கும் கிடையாது, ஜோல்டிங் கிடையாது. இது மூணுமே முக்கியம் அது. ஏன்னா கட்டுமரம் அந்த காலத்தில் முன்னோர்கள் மீனவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த அண்டைன்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிறவங்களுக்கு யாரும் தெரியலையே. அண்டை தெரியுமா? அண்டை அது முன்னே இருக்கும். அண்டை அண்டை அதை கூராக இருக்கும். அந்த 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 அண்டையை வந்து பார்த்தீங்கன்னா அது யூஸ் பண்ணிட்டு லாக்லாம் டைப் பண்ணி தான் பண்ணுறது. ஆனால் பொதுவாக என்னாச்சுன்னா இந்த எஃப்ஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஷேப் கொண்டு வந்து பண்ணுது. அதாவது தண்ணியில் வந்து வாப்ளிங் ஜோல்டிங் எதுவுமே இருக்காது. இதை வந்து நானே போய் பார்த்துட்டு டெஸ்ட் பண்ணி வந்தாச்சு. சரி, இதை வந்து ஃபிஷர்மேனுக்கு மீனவருக்கு நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். என்ன பண்ணுறது? அப்போ ஸ்டாண்டிங் ஃபைனான்ஸ் கமிட்டி 94ல் அப்போ வந்து ஒரு பட்ஜெட் போகிறதுக்கு முன்னாடி அம்மா வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க மினிஸ்டர்ஸோட, டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர்ஸோட. அப்போ டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் நான், department secretary, department director, then finance secretary. அப்போ வந்து அம்மா வந்து எல்லாத்தையும் ஃபிஷரிஸ் ப்ராஜெக்ட்லாம் கிளியர் பண்ணிட்ட பிறகு நான் அப்படியே அம்மாவை பார்த்தேன். உடனே கேட்டாங்க, என்ன ஜெயக்குமார்னாங்க. இல்லைம்மா, அந்த மாதிரி அல்பிசியா முல்கானான்னு ஒரு இது இருக்குது மரம், அதான் காலப்போக்கில் கிடைக்காது, கட்டுமரம். அதான் அதனுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வெயிட்டு கம்மியாயிடும், அப்படியே வெளியில் வந்தால் தண்ணி விட்டுரும் அது. அந்த மாதிரி ஒரு மரம் அது. அது இந்த மேட்ச் பாக்ஸ் கூட அதில் தான் செய்வாங்க அல்பிசியா முல்கானா. அப்படி வந்து இருக்குது. இப்போ வந்து ஒரு இன்னோவேட்டிவாக ஒரு புதிய சிந்தனையோட நம்ம மீனவரே கண்டுபிடிச்சிருக்காருமா. அப்படியா, சரி, அது வந்து எவ்வளோ ஆகுன்னாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையலுக்கு நம்ம வந்து ஒரு 5 லட்ச ரூபா கொடுப்போமா. அப்போ 5 லட்ச ரூபான்றது பெரிய விஷயம். அதனால் வந்து ஒரு ஒரு 2-3 கிராமம் செலக்ட் பண்ணி இதை ட்ரையல் போவோம்னாங்க. அப்போ வந்து உடனே ஃபைனான்ஸ் செக்ரட்டரி வந்து அப்போ அப்ஜெக்ட் பண்ணார் அவர். இது எப்படி நம்ம வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் டெக்னாலஜியாக எல்லாம் தெரியாமல் நம்ம வந்து கொடுக்க முடியும் அப்படின்னாங்க. அப்போ அம்மா என்கிட்ட கேட்டாங்க, என்ன ஃபைனான்ஸ் செக்ரட்டரி இப்படி சொல்கிறாரு சக்ஸஸ்? நான் சொன்னேன், நானே போய் கடலில் போயிட்டு இதை எஃப்ஆர்பி கட்டுமரத்தில் போயிட்டு வந்தோம்மா ஒரு 5 கிலோமீட்டருக்குண்ணா. Is it நாங்கள் எஸ்மாண்ணா. உடனே நாராயண எங்கள் மினிஸ்டர் பார்த்தியா நீங்கள் கேட்பீங்கன்னு கேள்வி தெரிஞ்சு அவரே கடலுக்கு போயிட்டு வந்துட்டார் அவரு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு என்சிடிசி மூலமாக ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ட்டு 48 கோடி, 14 கோடி ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ஸ், ஒரு 100 village outboard machine, inboard machine, அது பிறகு வந்து எஃப்ஆர்பி கட்டுமரம் இதெல்லாம் கொடுத்து டெவலப் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது 48 கோடி டெல்லியில் என்சிடிசி மூலமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி முழுமையாக வந்து அதை வந்து செயல்படுத்தணும். இப்போது நீங்கள் ஃப்ளைட்டில் போய் ஹெலிகாப்டர் கோஸ்டல் போங்க, கலர் கலராக இருக்கும். அல்பிசியா முழுக்கான அந்த மரமே கட்டுமரமே கிடையாது. இப்போ முழுமையாக எல்லாமே பார்த்தீங்கன்னா எஃப்ஆர்பி கட்டுமரம் தான். இப்போ என்னன்னா அந்த காலத்தில் ஒரு அவ்வளோ பெரிய வெயிட் இருந்தால் தான் தூக்க முடியும், அந்த கட்டுமரத்தை தூக்கி தண்ணியில் போட முடியும். இப்போ இதெல்லாம் டெக்னாலஜி ஈஸியாகிடுச்சு. தலா தோணணும், அதெல்லாம் தலா தோவுறதுக்கெல்லாம் கஷ்டம். இப்போல்லாம் அவுட்போர்ட் மிஷின் வச்சு ஈஸியாக. அதெல்லாம் என்னாச்சுன்னா இப்போ கேட்சிங் நிறைய ஆகிப்போச்சு. ரெண்டாவது வந்து இப்போ இளைஞர்கள் வந்து முழுமையாக இதுலேயும் வந்து ஒரு காலையில் போவாங்க, ஒரு மதியானத்துக்குள்ளே வந்து மீன் விற்றுருவாங்க, திருப்பி வந்து அவங்க வேறு வேலைக்கு கூட போவாங்க அவங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ஈஸி டெக்னாலஜி அவங்க பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு அன்னைக்கு விதைச்ச விதை புரட்சி தலைவி அம்மா. இன்னைக்கு 1080 கிலோமீட்டர் கடற்கரை நீளம். இது கடற்கரை நீளம் கூட இப்போ இருக்கிற அமைச்சருக்கு தெரியாது. 1080 எத்தனை கிராமம் கடற்கரை கிராமம்னு கேட்டால் அதுவும் தெரியாது. 600க்கு மேற்பட்ட கிராமம் இருக்கு. எல்லா கிராமமும் கூனங்குப்பத்திலிருந்து நீரோடி வரல எல்லா கிராமத்துக்கும் நான் போன ஆள் நான். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் எல்லாமே வந்து ஒரு இது டெக்னாலஜி ஈஸி பண்ணி பொருளாதாரத்தை மேம்படுத்தி இன்னைக்கு அவங்க வந்து ஒரு பொருளாதார ரீதியாக வந்து அவங்க ஏற்றம் பெறதுக்கு அன்னைக்கு வழி வச்சது அன்னைக்கு அம்மா தான் அன்னைக்கு.
சுனாமி நினைவு தினம்.
ஆமாம், இல்லை சுனாமி பொறுத்தவரையில் வந்து ஒரு தமிழ்நாடும் சரி உலகமும் கேள்விப்படாத ஒன்று. ஒரு ஆழிப்பேரையில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து 8000 பேரை வந்து உயிரை மாய்த்து பல பேர் வாழ்வாதாரத்தை இழந்த சூழ்நிலையில் அந்த வாழ்வாதாரத்தை வந்து மீட்கணும், அதே மரத்தில் அவங்களுக்கு வந்து மறுவாழ்வு அளிக்கணும் அப்படின்ற கான்செப்டில் அம்மா வந்து பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அதை கிட்டத்தட்ட விவரிக்கணும் ஒரு நாளாயிடும். அது வீடுகள், அதே போன்று பாலங்கள், கிராமத்துக்கு வந்து எல்லா வசதி, அதே போன்று அவனுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் அவங்களுக்கு பல்வேறு சலுகைகள் இப்படியெல்லாம் கொடுத்து ஒரு மறுவாழ்வு வந்து ஏற்படுத்தியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
என்டிஏ கூட்டணியில தேர்தல் நெருங்கக்கூடிய வேளையில தொகுதிகள் தொடர்பா வந்து பியூஷ் கோயல் அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி வந்து பேச்சு நடத்தினா சொல்றாங்க. அதிமுக எவ்வளவு தொகுதிகள் கேட்டாங்க, என்ன விவரம்?
இதெல்லாம் வந்து ஒரு இன்டோரில் நடக்கிற மீட்டிங்கு. அப்ராப்ரியேட் டைம் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி யார் யாருக்கு எவ்வளோ உள்ள சீட்டுன்றது அது கண்டிப்பாக வெளியே வரும். அப்போ உங்களுக்கும் தெரிய வரும். வேறு அதுதான் சொல்கிறேன், அதெல்லாம் நான் சொல்ல முடியாது, புரியுதுங்களா?
ஏதாவது வலியுறுத்தி இருப்பாங்கல்ல எவ்வளவு?
அதெல்லாம் வந்து ஒரு அறைக்குள்ளே நடக்கிற விஷயத்த அம்பலத்தில் எப்படி சொல்ல முடியும்?